9 நாட்கள் தமிழன்னையை போற்றும் வகையில் நவத்தமிழ் நவராத்திரி நிகழ்வு நடத்தலாமா? நவத்தமிழ் நவராத்திரி 9 நாட்கள் தமிழன்னையை போற்றும் வகையில் தினம்தோறும் ஆடல் பாடல் கலை நிகழ்ச்சி கருத்தரங்கம் இதெல்லாம்.
போதும்டா போதும்டா. என்னப்பா?
நன்றி. அடுத்ததாக
போதுமா?
பட்டய வகுப்புகள் ஒரு வருடம் நிகழ்த்தப்படுகின்றன. சான்றிதழ் வகுப்புகள் 6 மாதங்கள் நிகழ்த்தப்படுகின்றன. 6 மாதம் நடத்தப்படக்கூடிய சான்றிதழ் வகுப்புகளுடைய கால அளவு 3 மாதங்களாக குறைக்கப்பட்டு வருடத்திற்கு ஒரு முறை மட்டும் சான்றிதழ் வகுப்பு என்பது வருடத்திற்கு 2 முறை சான்றிதழ் வகுப்புகளை நிகழ்த்தலாமா? 6 மாதம் நடக்கவிருந்த சான்றிதழ் வகுப்பு 3 மாதங்களாக 2 பிரிவுகளாக நடைபெறும். பாதி பேர் இங்க இருக்கிறவர்கள் எல்லாம் தூக்கத்தில் சென்று விட்டனர். இல்ல தீர்மானம் பிடிக்கவில்லை என்றால் தனிப்பட்ட முறையில் சொல்லவும். அடுத்ததாக இறுதியான 7வது தீர்மானம், ஒவ்வொரு வருடமும், அதை கடந்த 2 வருடங்களும் சிறந்த tamil துறை, சிறந்த tamil மன்றத்திற்கு விருதுகள் வழங்கி வந்தோம். இந்த வருடத்தில் சிறந்த தமிழாசிரியர்களுக்கும் விருது வழங்க திட்டமிடப்பட்டுள்ளது. நிறைய தமிழாசிரியர்கள் கைத்தட்டுகின்றனர். நன்றி. இந்த நிகழ்வு சிறந்தது. இன்னும் பேசணும்னா பேசிக்கிட்டே இருக்கலாம். அடுத்தடுத்து எல்லாரும் விரைவாக கிளம்பணும். இவ்வளோ பல தொலைவிலிருந்து அரங்கமே வந்து நிறைஞ்சிருச்சு. இங்கேருந்து பார்க்கும்போது கடைசி வரைக்கும் சீட் இல்லை, நிறைய பேரெல்லாம் நின்றுட்டு இருக்கீங்க. உங்களுடைய ஆதரவை தந்ததற்கு மனமார்ந்த நன்றிகள். இதே போல இனி வரக்கூடிய காலங்களிலும் யாருக்கு நன்றி சொல்றது, யார் பேரை விடுறது, யார் பேரை வந்து சேர்க்கறது, கரண்ட் போய் மைக் வேலை.